அனைவருக்கும் மீனூஸ் கிச்சனின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம வந்து ஹெல்த்தியான கருவேப்பிலை சூப்பு தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கேன், இப்போ இன்னொரு தரம் போட்டுடலாம் அப்படின்ட்டு. அங்கே இதில் போய் பார்க்க முடியாதுன்னா இது பாருங்கள், ஃபஸ்ட்டில் ஆரம்பத்தில் போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து இந்த மாதிரி நல்ல பெரிய பெரிய கருவேப்பிலை முத்தினதாக இருந்தால் கூட பரவாயில்ல, உங்களுக்கு அந்த மாதிரி எடுத்து நல்லா ஒரு கைப்பை எடுத்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகா காரத்துக்கு, ஒரு பெங்களூர் தக்காளி, ஒரு 5-6 போல் சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இந்த இலையை நல்லா கழுவி எடுத்துருக்கிறதுனால இதை அப்படியே மிக்சியில் போட்டு லேசாக ஒரு சுற்று சுற்றிக்குவோம். அதாவது எல்லாம் முழுசாக இருந்தால் அப்படியே எடுத்து எடுத்து கீழே போடுற மாதிரி இருக்கும். நம்ம அரைச்சி சேர்த்துட்டோம்னா கொஞ்சம் சாறு நல்லா இறங்கிக்கும். அதனால் இதை வந்து அப்படியே ஒரு சுற்று சுற்றிக்குவோம். அது கூட இந்த வெங்காயமும் கொஞ்சம் சேர்த்துட்டு தக்காளியும் அதில் போட்டு லேசாக ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூட இந்த பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் லேசாக ஒரு அரை அரைச்சிட்டு வந்துடலாம். அதாவது ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கலாம். இதுக்கு மற்ற பொருள் தேவை என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் பாசிப்பருப்பு நான் வந்து கூட்டுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அதில் கூட்டுக்கு வேக வச்சு எடுத்து வச்சேன். அதில் ஒரு குழம்பு கரண்டிக்கு ஒரு கரண்டி இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு திக்னஸ்க்காக இதை தான் நம்ம சேர்க்க போகிறோம். இது வந்து நான் கூட்டுக்கு எடுத்து வச்சுருக்கேன். சில பேர் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்ப்பாங்க. அது இல்லாமல் இந்த மாதிரி பருப்பு தண்ணி சேர்த்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சூப்பு. இதுதான் நம்ம ஊற்றி நம்ம அவிய விட போகிறோம். இதை குக்கரில் இப்போ நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம் லேசாக. இப்போ இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்து வச்சு, பாதி அரைஞ்சும் அரையாமல் அந்த மாதிரி எடுத்து வச்சு, இது மாதிரி இருந்தால் உங்களுக்கு சத்து ஃபுல்லாகவே இறங்கிரும். முழு இலையாக இருந்தால் நம்ம அப்படி குடிக்கும்போது தூக்கி தூக்கி போடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அரைச்சி நம்ம வடிகட்டி சேர்த்துட்டோம்னா சூப்பு வந்து நம்ம நல்லா தெளிவாக அப்படியே எதுவுமே நாக்குக்கு மாட்டாமல் அப்படியே குடிக்கலாம். இப்போ இதை மிக்சியை கழுவி இந்த தண்ணியை சேர்த்துக்குவோம். இப்போ நான் ஆல்ரெடி இந்த பருப்பு கரைச்ச தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட நம்ம தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம இந்த ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சுருக்க கருவேப்பிலை சாறை இதில் சேர்த்துக்குவோம். இது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு விசில் விட்டு எடுக்கணும். ஏன்னா பச்சை வாசம் இல்லாமல் இருக்கிறதுக்காக வேண்டி ஒரு கொதி சட்டியில் போட்டிங்கன்னா ஒரு கொதி கொதிக்கலாம். இல்லை குக்கர்லனா ஒரு விசில் விட்டு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த பச்சை வாசம் போயிடும். இதுக்கப்புறம் நம்ம மிளகு ஜீரகம் தூள் சேர்க்கணும். அப்புறம் தாளிச்சிக்கலாம். இது வடிகட்டி தான் நம்ம தாளிக்கணும். இப்போ இதை அப்படியே நம்ம ஒரு விசில் விட்டு வேட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட கருவேப்பிலை அரைச்சது வந்து ஒரு விசில் விட்டு எடுத்தாச்சு. இது திறந்து பார்த்துடலாம். பாருங்க, சூப்பராக வெந்து வந்துருச்சு. இந்த பச்சை ஸ்மெல்லு போகிறதுக்காக தான் நம்ம ஒரு விசில் விட்டு எடுத்தோம். இதை வந்து இப்போ நல்லா இந்த ஃபில்டரில் வடிகட்டியில் போட்டு இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் கூட வடிகட்டிக்கலாம். இப்போ நம்மளோட கருவேப்பிலை அந்த இது சக்கையெல்லாம் நல்லா அப்படி புழிஞ்சு எடுத்துகிட்டு சாறு மட்டும் இருக்குது பாருங்கள். இது மட்டும்தான் நமக்கு தேவை. இது வேண்டாம் வேண்டாம், நல்லா இறுக்கி புழிஞ்சிட்டு நம்ம எடுத்து போட்டுடலாம். எல்லா சத்தையும் நம்ம புழிஞ்சு எடுத்துச்சு. இப்போ இது தூக்கி போட்டுட்டு இதுக்கு தாளிக்கிறதுக்கு என்னென்னு பார்க்கலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 10 மிளகு, ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கடல் பாசி, 2 துண்டு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, இப்போ பார்த்திங்கன்னா 4-5 கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு 1/4 டம்ளர் பாலும் மிளகு ஜீரகத்தூளும் சேர்க்கணும். இப்போ நம்ம இதை தாளிச்சிக்கலாம்.
இப்போ நான் அடுப்பை வச்சுட்டு ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். நமக்கு இந்த சோம்பு, பிரிஞ்சி இலை இதெல்லாம் நமக்கு நல்லா பொரிஞ்சு வரணும். ஒரு சின்ன துண்டு பட்டை, இந்த கடல் பாசி ரொம்ப போட வேண்டாம், கசப்பாக இருக்கும். கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 10 மிளகு, ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு. நீங்கள் வந்து அந்த கருவேப்பிலை சாறு வேகும் போதே உங்களுக்கு வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிடுங்க. இப்போ 2 கருவேப்பிலை அப்படியே நசுக்கிட்டு சேர்த்துக்கலாம் வாசத்துக்கு. அப்புறம் கொஞ்சம் மல்லி போட்டுக்கேன். இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்க இந்த சூப்பை இதில் சேர்த்துக்குவோம். பாருங்கள், எந்த எதுவுமே இருக்காது. அதாவது தக்காளி கருவேப்பிலை எதுவுமே இருக்காது. ப்ளைனாக பியூர் சாறு மட்டும்தான் இருக்குது. சூப்பராக இது ஒரு கொதி கொதிச்சோன்னே நம்ம இறக்கிக்கலாம். அப்புறம் பால் சேர்த்து மிளகுத்தூள் சேர்த்துக்கணும். லேசாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட சூப் வந்து லேசாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து இதில் ஒரு அரை டீஸ்பூன் மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். இது மட்டும்தான் நமக்கு காரம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். அது சின்ன மிளகாயாக தான் சேர்த்தேன், அதனால் ரொம்ப காரம் இருக்காது. இந்த மிளகு ஜீரகத்தூள் போட்டால் ரொம்ப நல்லது. அவ்வளோதான் நம்மளோட சூப்பை இப்போ வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது கொஞ்சம் இறக்கி ஒரு 2 நிமிஷம் ஆக விட்டு தான் நம்ம பால் சேர்க்கணும். இல்லைன்னா பால் முறிஞ்சிரும். இப்போ நம்மளோட சூப் ரெடி ஆயிடுச்சு. ஒரு 11 மணிக்கு போல் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. வீட்டில் இருக்க லேடிஸ்க்கெல்லாம் நல்லா முடி கொட்டுற பிரச்சனையெல்லாம் இருக்கும், அயன் சத்து கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க இந்த மாதிரி சூப் பண்ணி சாப்பிட்லாம். பிள்ளைகளுக்கும் கொடுக்கலாம். தாராளமாக எல்லோரும் சாப்பிட்லாம். ஒரு மழை பெய்யும் போது அப்படி மழையை ரசிச்சுக்கிட்டே இந்த மாதிரி ஒரு சூப் வச்சு குடிச்சிட்டு இருக்கலாம். இப்போ இந்த கொஞ்சம் பால் அதில் சேர்த்துக்குவோம். பால் வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக தான், இல்லை நீங்கள் வேணுன்னா தேங்காய் பால் கூட சேர்த்துக்கலாம். மிளகு ஜீரகத்தூள் எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ நம்ம பவுலில் சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பரான நம்மளோட ஹெல்த்தியான கருவேப்பிலை சூப் ரெடி ஆயிடுச்சு. அப்படி சிப் பண்ணி உறிஞ்சி குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம தக்காளிலாம் எதுக்கு அரைச்சோம்னா அந்த தோல்லாம் வந்து வாயில் மாட்டிகிட்டே இருக்கும். அப்புறம் கருவேப்பிலைலாம் ரொம்ப போட்டோம்னா அப்படியே திப்பி திப்பியாக வந்துகிட்டே நிற்கும். இந்த மாதிரி வடிகட்டிட்டோம்னா உங்களுக்கு இந்த 1 2 கிடந்தால் அதை எடுத்து போட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு குடிச்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சூப்பரான நம்மளோட ஹெல்த்தியான கருவேப்பிலை சூப் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி.